என்ன பாட்டி எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்கீங்க?
என் வாழ்க்கையை நினச்சி அழுதுட்டுருக்க. எனக்கு அழ கூட உரிமை இல்லையா?
நீங்கள் இப்படி அழுவதனால மட்டும் உங்கள் பிரச்சனை சேர்ந்துட போதா? இதெல்லாம் தூக்கி போட்டுட்டு அடுத்தது என்ன வேலை பார்க்கணுன்னு யோசிங்க.
எனக்கு ஏற்கனவே அறுபது வயசு ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நான் என்னத்தை சாதிக்க போகிறேன்? என் பையன் எங்கே போனான்னு தெரியல. மூணு மாதமாக அவனும் ஃபோன் பண்ணல. அதுவும் இல்லாமல் இந்த வீட்டுக்கார தம்பி வேறு வீட்டை காலி பண்ணேன்னு சொல்கிறான். இந்த வீட்டை விட்டு நான் எங்கே நடுத்தெருவில் போய் உட்கார முடியும்?
அந்த மாதிரி ஒரு நிலமை உங்களுக்கு வராது, கவலைப்படாதீங்க. அப்படியே வீட்டை விட்டு வெளியே அமிச்சாலும் எங்கள் வீடு இருக்குது, நான் உங்களை கூப்பிட்டு போய் எங்கள் வீட்டில் வச்சு கொஞ்ச நாள் பார்த்துக்கிறேன்.
அண்ணோ, எனக்கு யார் வீட்டுக்கும் போய் தங்க வேணாம். எனக்குன்னு சொந்தமாக இருக்க இந்த வீடு என் கைக்கு திரும்பி வரணும். அதுக்கு ஏதாவது வழி இருக்கா?
அதுக்கு ஒரே வழி பணம் தான். நிறைய பணம் வச்சுருந்தோன்னா அந்த பணத்தை கொடுத்து இந்த வீட்டுக்கு திருப்பிக்கலாம். இல்லாட்டி அந்த ஓனர்கிட்டலாம் நம்ம பேச முடியாது, அவன் சரியான போங்கு பிடிச்சவன்.
பக்கத்தில் ஏதோ நிறைய சம்பாதிக்கிற வேலைகள்லாம் இருக்காமே, அதுக்கு எதுக்காவது என் பையனை நான் அமுச்சு வைக்கவா?
பாட்டிமா, படிப்புக்கு ஏற்ற மாதிரி வேலை, வேலைக்கு ஏற்ற மாதிரி சம்பளம், அதை புரிஞ்சுக்கோங்க. எல்லாரும் எல்லா வேலைக்கும் போக முடியாது, அதே மாதிரி எல்லாரும் நிறையவும் சம்பாதிக்க முடியாது. நீங்கள் வேலைக்கு போனால் அவங்க கொடுக்குற சம்பளம் தான் வாங்கணும். ஆனால் உங்களுக்கு நிறைய சம்பாதிக்கணும்னு நினச்சிங்கன்னா தானாக எதனா பிஸ்னஸ் பண்ணி கூட பெரிய ஆளாக இல்லை.
என்னவோ போ, எனக்கு இந்த வீடு இல்லைன்னு ஆகிப்போச்சு. நான் இருந்தா என்ன, போனா என்ன?
நீங்கள் உங்கள் பையன் மேலே நம்பிக்கை வைக்கிறீங்களோ இல்லையோ, என் மேலே நம்பிக்கை வைங்க. நான் எப்படியாவது இந்த வீட்டை உங்களுக்கு திருப்பி வாங்கி கொடுத்துட்றேன். இன்னும் ஒரு மூணு மாதம் மட்டும் எனக்கு டைம் கொடுங்க.
அட போம்மா, நான் உன்னை தான் நம்பணுமா? ஒரு வாரத்தில் வாடகைக்கு ஏதாவது வழி பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு போனவ தான். அதோட இப்போ தான் நான் உன்னை பார்க்குறேன். ஏதோ அந்த தனப்பால் தம்பி எனக்கு உதவி செஞ்சு இந்த மாதம் வாடகை பணத்தை எனக்கு சம்பாதிச்சு கொடுத்தான். இல்லைன்னா இந்த மாதம் வாடகை என்னால் கட்ட முடியாமல் அந்த ஓனர் பையன்கிட்ட திட்டு தான் வாங்கியிருப்பேன்.
பாட்டி, இப்படி அழுதுனே இருந்தீங்கன்னா உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் ஆகிடும். இந்த வயசான காலத்தில் எதுக்கு அழுதுட்டு இருக்கீங்க? இங்கே பாருங்கள், உங்களுக்கு பிடிச்ச பிஸாவை நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் நிம்மதியாக உட்காருங்க. எப்படியாவது ஒரு வழி பண்ணி இந்த வீட்டை உங்களுக்கு திருப்பி வரபடி நான் செஞ்சு கொடுக்குறேன். இங்கே பாருங்கள், நீங்கள் அழைய நிறுத்தலைன்னு வச்சுக்கோங்க, இந்த பிஸாவை நானே சாப்பிட்டு கிளம்பி போயிடுவேன்.
சரி சரி, இந்த சாக்கில் எனக்கு பிட்டா கொடுக்காம என்னை ஏமாத்திடாத, கொடு. எனக்கு சாப்பிட்டு பார்த்து அது எப்படி இருக்கணும்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்.
இந்தாங்க வாங்கிக்கோங்க. பாட்டியே, உங்கள் பேரை மரகத பாட்டியிலேருந்து மாற்றி புலம்பல் பாட்டின்னு மாற்றிக்கோங்க. எப்போ பார்த்தாலும் புலம்பினே இருக்கிறீங்க.
சரி சீக்கிரம் கொடு, சாப்பிட்டு பார்ப்போம். என்னது இது, பார்க்க பேப்பர் மாதிரி இருந்தது, கையில் தூக்கினா வெயிட் ஆகுது.
சாப்பிட்டு பாரு பாட்டி, ஓவராக பண்ணிக்கிற.
ஆ பேர் தான் பெத்த பேர். சாப்பிட்டு பார்த்தா ஒன்றுமே இல்லை, வெறும் மண் மாதிரி இருக்குது. டேஸ்டே இல்லையே. என்ன டேஸ்ட் இது? டேஸ்டே இல்லையே. இதில் உண்மையாகவே டேஸ்ட் எதுவுமே இல்லையாண்ணோ? இதை போய் இவ்வளோ காசு கொடுத்து விற்கிறாங்க, ஜனங்களும் வாங்கி சாப்பிடுது பாரு. என்ன உலகமும்.
பாட்டி பாட்டி
அச்சச்சோ, இவ்வளோ நேரம் கண்டது கனவா? நம்ம தான் அவளை நம்பி ஏமாந்துட்டுருக்கோம். அவளை ஒரு நாள் தான் பார்த்தோம். ஆனால் கனவுல வந்து நம்மளுக்கு இந்த அளவுக்கு நம்பிக்கை கொடுக்குறாளே, என்ன விஷயமா இருக்கும்?
பாட்டி தூங்கிட்டு இருக்கீங்களா?
யார் கூப்பிடுறது? அட தனபால் தம்பியா, வாப்பா இப்படி உட்காரு. என்னப்பா இவ்வளோ காலம் வந்திருக்க?
என்ன பாட்டி, நான் சொன்னதெல்லாம் மறந்துட்டீங்களா? நேற்று தானே சொன்னேன், நான் பட்டணத்துக்கு போய் உங்கள் பையனை பார்த்து அங்கேருந்து கூட்டிகிட்டு வரேன்னு.
ஆமாப்பா, நீ சொன்னல. நான் நீ சும்மா தான் சொல்கிற, நான் அழுகுறேன்னு என்னை சமாதானப்படுத்துறேன்னு சொல்லிட்டு நினச்சப்பா. உண்மையாகவே கிளம்பிட்டியா? உங்கள் அம்மா அப்பா எதுவும் சொல்லலையா?
பட்டணத்தில் என் ஃப்ரெண்டும் ஒருத்தன் இருக்கான் பாட்டி, நான் அடிக்கடி அவனை போய் பார்ப்பேன். அதனால் என் ஃப்ரெண்டை பார்க்க போகிறேன்னு எங்கள் அம்மா அப்பா கிட்ட சொன்னேன், சரின்னு சொல்லிட்டாங்க. சீக்கிரமாக போயிட்டு அந்த விலாசத்தையும் ஃபோட்டோவே கொடுங்க. நான் இன்னைக்கு போயிட்டு நாளைக்குள்ளே உங்கள் பையனை மீட் பண்ணி அவனை இங்கே இருக்கிற பிரச்சனையெல்லாம் சொல்லி கூட்டிகிட்டு வர பார்க்குறேன். சரி பாட்டி, நான் தான் ஊருக்கு போகிறேன்ல, உங்கள் பிரச்சனைக்கு ஒரு முடிவு கொண்டு வந்துடுறேன். நீங்கள் அதே பிரச்சனையை நினச்சி நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க. காலங்கத்தால் எழுந்து வாசல் தெளித்து கோலம் போடுவீங்க, இன்றைக்கி என்ன ஒன்றும் பண்ணாமல் படுத்துட்டு இருக்கீங்க?
ஆமாப்பா, ஒரு நல்ல கனவு வந்தது, கடைசியில் பார்த்தா அது கனவாக போயிடுச்சு. என்ன பண்ணுறது?
கனவுல உங்கள் பையன் வந்தாரா?
நான் தான் உங்ககிட்ட அடிக்கடி சொல்வேனே அண்ணோன்னு. அவள் தான் என் கனவுல வந்து இந்த வீட்டை நான் எப்படியாவது உனக்கு வாங்கி கொடுக்குறேன், நீ கவலைப்படாதேன்னு ஆறுதல் சொல்லிட்டு இருந்தா. அது நிஜமாவே நடக்கிற மாதிரியே இருந்ததுப்பா. அதான் அப்படியே படுத்துட்டே தூங்கிட்டே கனவு கண்டுட்டு இருந்தேன். அதுக்குள்ளே நீ வந்துட்ட.
சரி, முதல்ல உங்கள் பையனை கூட்டிகிட்டு வரேன், அதுக்கப்புறம் இந்த பிரச்சனையை முடிவு கட்டலாம். இந்த வீட்டை வாங்கணும்லாம் நினைக்காதீங்க பாட்டி. அவர் சொல்கிற பணம்லாம் நம்மளால் அவ்வளோ ஈஸியாக புரட்டவே முடியாது. அதுக்கு எப்படியும் ஒரு அஞ்சு வருஷமாவது ஆகும்.
அது வரைக்கும் நானே இருப்பேனான்னு தெரியலையேப்பா. என்னாலெல்லாம் ஒரு லட்சம் சம்பாதிக்க முடியாதுன்னு எனக்கே தெரியும்ப்பா. இருந்தாலும் எதுக்கு என் கனவுல அண்ணன் வந்து அப்படி சொன்னான்னு எனக்கு தெரியல. பாப்போம், கடவுள் விட்ட வழி. சாப்பாடெல்லாம் எடுத்துக்கிட்டியா? மதியானம் எங்கே சாப்பிடுவேன்? நான் வேணா ஏதாவது உனக்கு சமைச்சி டிஃபன் பாக்ஸில் போட்டு கொடுக்கவா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் பாட்டி. போகிற வழியில நிறைய ஹோட்டல் இருக்கும், அங்கே எங்கேயோ சாப்பிட்டுக்கிறேன். என்னோடய ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டேன்னா அவன் வீட்டில் சாப்பிட்டுப்பேன். வெளியே சாப்பிட்ற வேலை எதுவும் எனக்கு இருக்காது.
நீ கேட்ட விலாசமோ என் பையனோட ஃபோட்டோவோ அந்த மெத்த அடியில் வச்சிருக்கேன் பாரு, எடுத்துக்கோ. நீ போயிட்டு வரதுக்குள்ளே உனக்கு ஏதாவது சந்தேகம் வந்துன்னா இருந்துச்சுன்னா நீ கருப்பாயி நம்பருக்கு ஃபோன் பண்ணிவிடு. நான் டக்குன்னு வந்து ஃபோன் எடுத்து பேச ஆரம்பிச்சிடுறேன்.
ஆமாம் பாட்டி, சொல்ல மறந்துட்டேன். இன்னைக்கு சாயந்தரம் எங்கள் அப்பா வந்து அந்த ஃபோனை ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்றேன்னு சொன்னார். அதனால் இன்னும் ஒரு நாளில் இந்த ஃபோனை வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். எதனா பிரச்சனைனா கூட நான் உங்களுக்கு அந்த ஃபோன் நம்பர்லேயே ஃபோன் பண்ணுறேன்னு.
சரிப்பா, சரி
போயிட்டு வரேன் பாட்டி.
சரிப்பா, எனக்காக இவ்வளோ உதவி பண்ணுற, நீ நல்லா இருப்பாப்பா.
நீங்களும் என் சொந்த பாட்டி மாதிரி தான். இந்த மாதிரிலாம் பிரித்து பேசாதீங்க பாட்டி.
சரி தம்பி, இந்த காலத்தில் இவ்வளோ உதவி பண்ணுறவங்க யாரையுமே நம்ம பார்க்க முடியாது. அந்த விதத்தில் நான் அதிர்ஷ்டசாலி தான்.